நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
தமிழகத்தில் அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. தமிழகத்தில் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் தமிழர் திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வருடந்தோறும் சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படும். அதன்படி சர்க்கரை, கரும்பு, அரிசி உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் அடங்கிய சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதோடு 1000 ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படும். அந்த வகையில் அடுத்த வருடமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரொக்க பரிசு வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு கடந்த வருடம் முதல் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. தகுதி உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் நிலையில் இன்னும் பல பெண்கள் இந்த திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்றும் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது. அதன் பிறகு ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் ரேஷன் கடைகள் மூலமாக 1000 ரூபாய் பணம் வழங்கப்படும் அல்லது வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதோடு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை பெண்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். மேலும் அப்படி பார்த்தால் பொங்கல் அன்று டபுள் ஜாக்பாட்டாக 2000 ரூபாய் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1000 ரூபாய் பணம் வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து 1000 ரூபாய் ரொக்க பணம் தரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவே மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக பயன் பெறக்கூடிய பயனாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கான 1000 ரூபாயோட சேர்த்து பொங்கல் பரிசு 1000 ரூபாயும் சேர்த்து மொத்தம் 2000 ரூபாய் அவங்களுக்கு ஜனவரி மாதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு.